வாங்க குழந்தைகளா, இரண்டு நண்பர்களை பற்றி பார்க்கலாமா? அப்பு மணின்னு இரண்டு நண்பர்கள் இருந்தாங்களாம். அப்பு வந்து பயந்த சுபாவமா, மணி வந்து நல்ல தைரியசாலியாம். மணி வந்து அப்புகிட்ட கேட்டானா, வா நண்பா டவுனில் நடக்கிற பொருட்காட்சிக்கு போகலாம் அப்படின்னு. அதுக்கு அப்பு என்ன சொன்னான்னா, ஐயோ காட்டை கடந்து வரணும், நான் வரமாட்டேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னானா. மணி நான் பார்த்துக்கிறேன்ட்டு சமாதானம் பண்ணி கூப்பிட்டுட்டு போனானா அப்புவை. காட்டுக்குள்ளே போகும்போது அப்புக்கு பயந்த காடு மிருகங்கள்லாம் வந்துரும்னு பயந்துக்கிட்டே போனானா. அதுக்கு மணி சொல்லிட்டு போனானா, நண்பா நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்ட்டு. காட்டுக்குள்ளே போக போக மிருகங்களுடைய சத்தம் கேட்க ஆரம்பிச்சிச்சான். அப்போ அவங்க ரெண்டு பேருமே பயந்து பயந்து காட்டுக்குள்ளே போகிறாங்களாம். அப்போ திடீர்னு ஒரு புதருக்குள்ளேருந்து கரடி வந்துருச்சான். அந்த கரடி வந்ததை பார்த்துட்டு அப்புவை அப்படியே விட்டுட்டு மணி என்ன பண்ணிட்டான்னா மரத்து மேலே ஏறிக்கிட்டானா. அந்த கரடி வர்றதுக்குள்ளே அப்பு என்ன பண்ணானா, இறந்து போயிட்ட மாரி கண்ணு மூடிக்கிட்டு மூச்சை இழுத்து பிடிச்சிக்கிட்டானா. அப்புறம் கரடி வந்து அப்பு வந்து முகந்து பார்த்துச்சான். உயிர் அது செத்து போயிட்டான்ட்டு அந்த கரடி வந்து போயிடுச்சான். அப்புறம் போன பிறகு மணி மரத்து மேலேருந்து கீழே இறங்கி வந்து, நண்பா கரடி வந்து உன் காதில் என்ன சொல்லுச்சு அப்படின்னு மணி கேட்டானா. அதுக்கு அப்பு என்ன சொன்னான்னா, ஆபத்தில் உதவாத நண்பன் கூட நீ எப்பயுமே உறவு வச்சுக்காதே அப்படின்னு சொல்லிட்டு போச்சு கரடி அப்படின்னு சொன்னானா அப்பு. அதுக்கு மணி வந்து தன்னுடைய தவறை உணர்ந்தானா. என்னை மன்னிச்சிடு நண்பா, இனிமே இந்த தப்பு பண்ண மாட்டேன்னு அப்புக்கிட்ட மணி கேட்டானா. அப்பு என்ன பண்ணானா, மன்னிச்சிட்டானா. சரி நண்பான்னுட்டு. குழந்தைகள் குணமே மறப்பதும் மன்னிப்பதும் தான். பாய் குட்டீஸ்.